Hi friends, welcome back to my channel. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். முட்டையை மட்டும் அவிச்சா மட்டும் போதும். நம்மளுக்கு பிடிச்ச மசாலாவை ஆட் பண்ணி நம்ம தோசைகள்லேயே போட்டு நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை, நல்லா டார்க் மஞ்சள் கலரில் இருக்கும் மஞ்சள் கரு. ரெண்டுன்னு பார்த்திங்கன்னா நார்மல் சாதா முட்டை தான். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருங்க. முட்டையை வந்து கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. அப்போ வந்து லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. தோடு இந்த உடையாமல் அழகாட்டு வரும். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அது ஒவ்வொரு முட்டைக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மசாலா தனியாக மிக்ஸ் பண்ணியும் போடலாம். ஆனால் இந்த மாதிரி போடுறது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். போட்டுட்டு அப்புறம் வந்து நல்ல மிளகு பொடி கொஞ்சமாக போட்டுவிடுங்க. அப்புறம் வந்து வத்தல் பொடி நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி வத்தல் பொடி தான் போட்டிருக்கேன். நார்மல் வத்தல் பொடி போடுறதா இருந்தால் கொஞ்சமாக போட்டாலே போதும். அதில் லைட்டாக வந்து நம்ம வந்து தூவி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய், இது வந்து தேங்காய் எண்ணெய் தான். ஒரு சின்னதாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் மட்டும் ஊற்றினா போதும். லைட்டாக வந்து கையை வச்சு அப்படியே எல்லா இடத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. ரொம்ப ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி மட்டும் லேசாக தெளித்து அப்படி இப்படி எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இப்போ அடுப்பில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருந்த முட்டை எல்லாமே வந்து அப்படியே நம்ம வந்து அடுப்பில் போட்டுடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முட்டையை வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் போட்டாலும் வெடிக்க ஆரம்பிச்சிரும். எனக்கே ஒன்று வந்து திருப்பும் போது வந்து முட்டை வந்து வெள்ளைக்கரு வெளியே போயிட்டு, அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வந்து போட்டு எடுத்துடுங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.